தமிழ்நாட்டை மட்டுமல்ல, இந்திய பெருந்தேசத்தையே திரும்பி பார்க்க வச்சிருக்கு தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி. தொடர்ச்சியாக முன்னிலை வகித்து வந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எந்த இடத்துல சர்க்கிள் வந்துச்சு, அதை குறித்துத்தான் விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய தோப்புக்குடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க மயிலாமூர். தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி ஒட்டுமொத்த தமிழர்களுடைய எதிர்பார்க்கப்பட்ட தொகுதியா பார்க்கப்பட்டுச்சு. அதே போன்று கடைசி வரைக்கும் திமுக கூட்டணிக்கு தண்ணி காட்டிக்கிட்டு வந்துச்சு. 16வது சுற்று வரைக்கும் தொடர்ச்சியாக முன்னிலை வகித்து வந்த சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தபால் வாக்குகளை தொடங்கிய அந்த முன்னிலை என்பது கடைசி வரைக்கும் தொடர்ந்துகிட்டே வந்துச்சு. ஆனாலும் மத்தியத்திற்கு மேலாக சிறிய பின்னடைவை சந்திச்சு மீண்டும் முன்னிலை வகித்திருந்தாங்க. கடைசி 2-3 சுற்றுகள்ல கடும் இழுபறிக்கு மத்தியில பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி வாய்ப்பையும் இழந்திருந்துச்சு. இந்த வெற்றி வாய்ப்பு திடீரென பறிபோவதற்கு எது காரணம் என்பது குறித்து எல்லோருடைய மனதிலும் 1008 கேள்வி இருக்கு. அது எந்த இடத்துல பாமகவுக்கான வாக்குகள் குறைந்தது என்பதை நம்ம விரிவா பார்க்கலாம். தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில 6 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. அதுல 5 சட்டமன்ற தொகுதிகள் தருமபுரி மாவட்டத்திலே வருது. ஒரு சட்டமன்ற தொகுதி மேட்டூர் மட்டும் சேலம் மாவட்டத்துல வருது. தருமபுரி, பென்னாகரம், பாலக்கோடு, பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர் ஆகிய 5 சட்டமன்ற உறுப்பு தொகுதிகள் தருமபுரி நாடாளுமன்ற மாவட்டத்துல வருது. மேட்டூர் மட்டும் சேலம் மாவட்டம். இதுல மேட்டூர், பென்னாகரம், தருமபுரி 3 சட்டமன்றத்திலையும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய உறுப்பினர்கள் தான் வென்றிருக்கிறாங்க. மிச்சம் இருக்கிறதுல கூட பாமக தான் அதிமுக வென்றிருக்கு. இதுல தருமபுரி பென்னாகரத்துல பாட்டாளி மக்கள் கட்சி மிக முன்னிலை பெற்றிருக்கு. அது முழுவதுமாக பாமகவுடைய செல்வாக்கை நிரூபிக்கக்கூடிய இடமா இருக்கு. பாப்பிரெட்டிப்பட்டியில கூட அங்க கவுண்டர் சமுதாய மக்கள் பெருவாரியாக வசிக்கக்கூடிய பகுதி, அங்க அதிமுக லீடு எடுக்கும் நினைச்ச போது கூட பாப்பிரெட்டிப்பட்டியிலையும் பாட்டாளி மக்கள் கட்சி முன்னிலையை பெற்றிருக்கு. ஆனால் பாலக்கோடு பெரும் பின்னடைவை கொடுத்திருக்கு. அதற்கு காரணமா சொல்லப்படுறது பாலக்கோட்டுல அங்க இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் KP Anbazhagan திமுக கூட கள்ள கூட்டணி வச்சுக்கிட்டு நாம் எப்படியாதான் ஜெயிக்க போறது இல்லை, பாமக ஜெயிச்சிடக்கூடாதுன்னு வேலை பார்த்ததா சொல்லப்படுது. அரூர் சட்டமன்ற தொகுதி நம்ம எதிர்பார்த்ததுதான். அரூர் சட்டமன்ற தொகுதி எப்பொழுதுமே நம்மளுக்கு பெரிய அளவுல கை கொடுத்தது கிடையாது, அதே மாதிரி இருந்துருச்சு. ஆனால் மேட்டூர் மிகப்பெரிய ஏமாற்றத்தை நமக்கு இந்த தேர்தலில் கொடுத்திருக்கு. தொகுதி வாரியாக யார் யார் எந்தெந்த வாக்குகளை பெற்றிருக்கிறாங்க என்பதையும் பார்த்துடலாம். முதல்ல பாலக்கோடு சட்டமன்ற தொகுதியில அதிமுக 53,607 வாக்குகள் தான் வாங்கியிருக்கு. அது இப்பயுமே அதிமுக தான் அங்க சிட்டிங் எம்எல்ஏ கூட யாரு KP Anbazhagan தான் இருக்கிறாருன்னு நினைக்கிறேன், முன்னாள் அமைச்சர். திமுக 71,344 ஓட்டு வாங்கியிருக்கு. பாமக 60,878 ஓட்டு வாங்கியிருக்கு. இந்த சட்டமன்ற தொகுதியில அதிமுக அதிக ஓட்டுகளை வாங்கியிருந்தா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் இங்க திமுக அதிக ஓட்டுகளை வாங்கியிருக்கு. இதுதான் மிகப்பெரிய அளவுல அதிமுக மீதான சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதிமுக திமுக கூட கள்ள கூட்டணி வச்சிருக்கு என்பதை உறுதியும் படுத்திருக்கு. பெண்ணாகரம் சட்டமன்ற தொகுதியில அதிமுக 43,000 வாக்குகள் வாங்கியிருக்கு, திமுக 64,000 வாக்குகள் வாங்கியிருக்கு. எவ்வளவு பணத்தை கொட்டி அரைச்சு இந்த வாக்குகளை அவங்களால வாங்க முடிஞ்சது. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி தனித்த தன்னுடைய செல்வாக்கின் காரணமாக 76,166 வாக்குகள் வாங்கி மிகப்பெரிய அளவிற்கான லீடை கொடுத்திருக்கு. அடுத்தபடியாக தருமபுரி சட்டமன்ற தொகுதி. தருமபுரி சட்டமன்ற தொகுதியை நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டது போலதான் அதிமுக வேட்பாளர் அசோகன் அவர்கள் அந்த பகுதியில் பலவும் பரிச்சயமான நபர், பூக்கடை கண்ணனா ரவி அவருடைய பையன் சொல்லப்பட்டுச்சு. தருமபுரியில அதிமுக வேட்பாளர் பெருவாரியான வாக்குகளை பிரிப்பார்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனா அந்த அளவுக்குலாம் அவர் ஒருத்தர் இல்லைன்றதை நிரூபிச்சிருச்சு. தருமபுரியில அதிமுக 48,093 வாக்குகள் வாங்கியிருக்கு, திமுக 66,002 வாக்குகள் வாங்கியிருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி 79,527 வாக்குகளை வாங்கி அத்தனை பேரையும் திரும்பி பார்க்க வச்சிருக்கு. இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் SP Venkateswaran அவர்களும் தீவிரமா வேலை பார்த்திருக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் தீவிரமா வேலை பார்த்திருக்கிறாங்க. அதை கடந்து ஐயாவுடைய விசுவாசிகளும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய தம்பிகளும் தன்னுடைய முத்திரையை பதிச்சிருக்கிறாங்க என்பதுதான் சொல்லணும். ஏன்னா இந்த இடத்துல அதிமுக லீடு வரும்னு சொல்லப்பட்டுச்சு, பல கணிப்புகளும் அப்படிதான் சொல்லப்பட்டுச்சு. நாங்க தருமபுரி நகரப்பகுதியில விசாரிக்கிறப்ப கூட அத்தனை பேரும் அதான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அத்தனையும் பொய்யாக்கி தருமபுரி மிகப்பெரிய அளவிற்கான லீடை கொடுத்துருக்கு. அதுக்கடுத்து பாப்பிரெட்டிப்பட்டி. பாப்பிரெட்டிப்பட்டி நான் எதிர்பார்த்ததை விட அதிகமாக வந்திருக்கு. பாப்பிரெட்டிப்பட்டியில சிட்டிங் எம்எல்ஏ அதிமுக எம்எல்ஏ அவங்க வந்து 42,653 ஓட்டு தான் வாங்கியிருக்கிறாங்க. திமுக 73,700 ஓட்டு. நம்ம இதுக்கு ஒப்பிட்டு பாருங்க. இப்ப அதிமுக சிட்டிங் எம்எல்ஏ இருக்கிற இடத்துல குறைந்தபட்சம் அவர்கள் செல்வாக்காக இருப்பாங்க. ஆனால் அந்த இடங்கள்லாம் திமுக அதிகமான ஓட்டுகளை வாங்கியிருக்கு. இதுதான் மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்துது. அந்த இடத்துல பாட்டாளி மக்கள் கட்சி 82,434 ஓட்டு வாங்கியிருக்கு. இந்த இரண்டு கள்ள கூட்டணிகளும் கடந்து பாமக அந்த இடத்துல பெரிய லீடை காமிச்சிருக்கிறாங்க. உள்ளபடியாகவே மிகவும் மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தியாகத்தான் இது இருக்கு. உள்ளபடியாகவே அந்த தொகுதி மக்களுக்கு நம்ம நன்றியும் சொல்லிக்கிறோம். அடுத்த பகுதியாக அரூர் தொகுதி. அரூர் தொகுதி நிச்சயமா திமுக தான் லீடு கொடுக்கும், அது எதிர்பார்த்தது தான். அதிமுக 47,641 வாக்குகள் பெற்று இந்த இடத்துல மட்டும் இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு. திமுக 85,850 வாக்கு. இதுதான் பெரிய லீடா திமுக கொடுத்துருச்சு. நம்ம வந்து 46,175 வாக்குகள், கிட்டத்தட்ட 39,000 வாக்குகள் இந்த இடத்துல பின்தங்கிட்டோம். அதுதான் திமுக வெற்றிக்கு காரணமாகவும் அமைஞ்சிடுச்சு. மேட்டூர் தொகுதி தான் நம்ம எதிர்பார்த்தது மாறி இருக்கோம் என்கின்ற கேள்வி வந்திருக்கு. மேட்டூர் தொகுதியில அதிமுக 56,000 ஓட்டுகள் வாங்கியிருக்கு, திமுக 67,000 ஓட்டுகள், நாம 63,000 ஓட்டுகள் வாங்கியிருக்கோம். மேட்டூர் நாம் பெரிதும் நம்பின தொகுதி. மேட்டூர் கொஞ்சம் ஒரு 4,000 ஓட்டுகள் பின்தங்கி இருக்கு. இதுல இப்ப நம்ம கூட்டி கழிச்சு பார்த்தா எதனால நம்மளுக்கு பின்னடைவு வந்துச்சுன்னு பார்த்தோன்னா, ஒண்ணு அரூர் தொகுதியில கிடைத்த பெரும் பின்னடைவு, இன்னும் ஒண்ணு பாலக்கோடு பாப்பிரெட்டி பகுதியில அதிமுக திமுகவோட கள்ளக்கூட்டணி வச்சிருக்காங்க. அரூர்லயும் கள்ளக்கூட்டணி வச்சிருக்கிறாங்க. அதனால இந்த அளவுக்கான பின்னடைவு. இதுல பெரிய காரணமா நம்ம இது பார்க்க வேண்டியது அதிமுகவும் திமுகவும் ஒண்ணு என்பதை மீண்டும் தருமபுரியில நிரூபிச்சிருக்கிறாங்க. நன்றி.